இப்போ பார்த்தோன்னா ரோஹிணியோட ஃப்ரெண்டு நித்யா என்ன செய்கிறாங்கன்னா கோயிலுக்கு வராங்க. நம்ம முத்து, மீனா அவங்கெல்லாம் ஃப்ரெண்டோட வராங்க. நம்ம நித்யாவோட லவரோட சேர்த்து வராங்க. அப்போ வந்து நம்ம மீனா சொல்கிறாங்க, நித்யா நல்ல பொண்ணுங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நல்லா ஜாலியாக கோயிலில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து என்ன கேட்குறாங்கன்னா நித்யாட்ட, இந்த மாதிரி கிருஷோடைய அந்த அவங்களுடைய கார்டியன் யாருன்னு சொல்ல முடியுமா தெரிஞ்சு, ஏன்னா அவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. உடனே நித்யா என்ன செய்கிறாங்கன்னா ரோஹிணிகிட்ட போய் இந்த மாதிரி மீனா வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க, சீக்கிரத்தில் உன்னை கண்டுபிடிச்சிருவாங்க, நீ கண்டுபிடிச்சிட்டன்னா உன் நிலமை வேறு அப்படின்றாங்க. உடனே ரோஹிணி, இவ சும்மாவே இருக்க மாட்டா, இவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை நடந்தால் தான் அவளோட பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை செட் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா மீனாவுடைய பைக்கு யாரோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஐயோ என் பைக்கை காணாங்கன்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப கதறிட்டு அந்த பைக்கு தேடுற இதில் இறங்குறாங்க. அதுக்கடுத்து ஒரு பக்கம் ரோஹிணிக்கு பயமாக இருக்குது, ஐயோ இந்த வேலையெல்லாம் நம்ம தான் செஞ்சோம் தெரிஞ்சிச்சுன்னா வீட்டில் சும்மா விட மாட்டாங்களேன்னு பயம் இருக்குது. ஆனால் பயம் இருந்தாலும் சும்மா இருக்கிறதில்ல ரோஹிணி. யாருக்கு வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.